அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது முன்னாள் பிரசிடென்ட்டும் the missile man of India என்று அழைக்கப்படும் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொன்னார்கள், உங்களது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் உங்களது இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த மனிதர் பிறப்பும் ஒரு சரித்திரமாக இறப்பும் ஒரு சாதனையாக வாழ்ந்து காட்டியவர்கள். மேலும் ஒரு ஐரோப்பிய அறிஞர் சொன்னார், இந்த உலகத்தில் உள்ள எல்லா பிரச்சனைக்கும் இந்த மனிதர் இருந்திருந்தால் தீர்வு கண்டுபிடித்திருப்பார். அந்த மனிதர் யார் தெரியுமா? நமது கண்மணி நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உடல் முடியாத நிலையிலும் கடைசி இறுதி நாட்களில் தன்னுடைய உம்மத்தை நினைத்து உம்மத்திற்காகவே அழுது அழுது துவா கேட்டார்கள். ஒரு நாள் வஃபாத்தாவிற்கு பன்னெண்டு நாட்களுக்கு முன்பு இஷா தொழுகைக்கு சென்றார்கள். இஷா தொழுகைக்கு சென்று விட்டு தொழுதார்கள். தொழுது முடித்துவிட்டு துவா கேட்க ஆரம்பித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். துவா கேட்டு கேட்டு சுபு வரை துவா கேட்டார்கள். எப்படி தெரியுமா துவா கேட்டார்கள்? அவர்களுடைய கண்ணீர் எல்லாம் வற்றும் அளவிற்கு துவா கேட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்னு மௌஹிபா சொன்னார்கள், அன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரின் வேதனையை பார்த்தார்கள் என்று சொன்னார்கள். பெருமானார் அழுதலுடைய பலன் என்ன தெரியுமா? ஜன்னத்துல் பக்கியிலே பெருமானார் அழுதலுடைய பலன் என்ன தெரியுமா? அல்லாஹ் அறிவிப்பு செய்து விட்டான், இனிமேல் ஜன்னத்துல் பக்கியிலே யார் அடக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு கியாமத் நாள் வரை வேதனை இல்லை என்று அல்லாஹ் அறிவிப்பு செய்து விட்டான். பெருமானாரின் ஒரு நாள் அழுகை கியாமத் நாள் வரை வேதனை இல்லாத நிலையை ஏற்படுத்திவிட்டு பெருமானார் வீட்டுக்கு சென்றார்கள். சஃபர் மாத கடைசியிலே பெருமானார் அழுது அழுது வந்த தலைவலி காய்ச்சலாக மாறுகிறது. பெருமானார் ஐஷா அம்மா இடத்திலே, அம்மா ஐஷா முடியவில்லை அம்மா ஐஷா என்று சொல்கிறார்கள். ஐஷா அலியல்லான் அவர்கள் உம்மு சல்மா அலியல்லான் வரவழைக்கப்படுகிறார்கள். உம்மு சல்மா அலியல்லான் அவர்கள் பெருமானாருக்கு மருத்துவம் பார்க்கிறார்கள். உம்மு சல்மா அலியல்லான் அவர்கள் பெருமானிடம் கேட்டார்கள், நபியே நாயகமே, உங்களுக்கு மருத்துவர்களை அழைத்து மருத்துவம் பார்க்கலாமா நாயகமே என்று கேட்கிற பொழுது பெருமானார் சொன்னார்கள், அம்மா வேண்டாம் அம்மா, எனக்கு நோயே மருந்து, நான் அல்லாஹ்வை சந்திக்கும் நேரம் வந்து விட்டதம்மா, எனக்கு வேறு எந்த மருந்தும் வேண்டாம் அம்மா என்று பெருமானார் சொன்னார்கள். அந்த நேரத்தில் தான் அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் வீட்டுக்குள்ளே வருகிறார்கள். பெருமானார் அவர்களுக்கு மேல் ஒரு போர்வை போற்றப்பட்டிருக்கிறது. அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் அந்த போர்வையை தொட்டு பார்க்கிறார்கள். போர்வைக்கு மேல் கொதிக்கிறதை அவர்கள் கவனிக்கிறார்கள். பெருமானாரிடம் கேட்டார்கள், நபியே நாயகமே, போர்வைக்கு மேல் கொதிக்கிறது நாயகமே, எப்படி நாயகமே தாங்கிக் கொள்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது பெருமானார் சொன்னார்களாம், சராசரி மனிதரை விட நபிமார்களுக்கு நாற்பது மடங்கு அதிகமாக வேதனை கொடுக்கப்படும், அதனால் என் என் வேதனை நான் தாங்கிக் கொள்கிறேன் அபூ சயீத் என்று பெருமானார் சொன்னார்கள். அந்த நேரத்தில் கூட பெருமானார் யாருக்கும் கஷ்டத்தை ஏற்படுத்தாமல் ஆறுதல் வார்த்தைகளை அள்ளி வீசினார்கள். சஹாபாக்கள் எல்லாம் பெருமானாரை பார்ப்பதற்காக வருகிறார்கள். ஆனால் பெருமானார் ஆறுதல் வார்த்தைகளை மட்டுமே அள்ளி வீசிக் கொண்டிருக்கிறார்கள்.
பெருமானாரால் முடியவில்லை, காய்ச்சல் அதிகரிக்கிறது. பெருமானார் தலைவலியும் காய்ச்சலும் அதிகரிக்கிறது. பெருமானார் ஐஷா அம்மாரிடம் வேதனை, அம்மா ஐஷா வேதனை தாங்க முடியவில்லை அம்மா ஐஷா என்று சொல்கிறார்கள். உலகத்தில் உள்ள எல்லாருடைய தலைவலியும் நீக்க பெருமானாருக்கு ஆறுதல் சொல்ல அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொன்னார்கள். ஐஷா அலி அவர்கள் ஜிப்ரீல் அலி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிக் கொடுத்த துவாவை சொல்லிக் கொடுக்கிறார்கள். அல்லாஹும்ம மதஹபல் பாஸ் ரப்பன்னாஸ் இஸ்ரி அந்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக் லா யுகாதிரு சக்மா என்ற துவாவை ஓதி பெருமானாருக்கு ஓதி சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். பெருமானார் வஃபாத் ஆவதற்கு இன்னும் பத்தே பத்து நாட்கள் தான் இருக்கிறது. குறிப்பாக இன்னும் பத்தே பத்து நாட்கள் தான் இருக்கிறது. பெருமா ஒரு ரிவாயத்தில் எழுதுகிறார்கள், பெருமானாரால் அந்த பத்து நாட்கள் மூச்சு விட்டு தொலை வைக்க முடியவில்லை என்று எழுதுகிறார்கள். பெருமானார் தொலைக்கு செல்கிறார்கள். பெருமானாரால் நிற்க முடியவில்லை. பெருமானார் அமர்கிறார்கள். பெருமானார் அமர்ந்தவுடன் சஹாபாக்களுக்கு நிற்பதற்கு எங்க தைரியம்? சஹாபாக்களும் அமர்ந்து விடுகிறார்கள். அப்பொழுது பெருமானார் சொன்னார்களாம், இமாம் முடியவில்லை என்று அமர்ந்தால் பின்னால் தொழுபவர்கள் அமர வேண்டும் என்ற அவசியம் இல்லையே, அதனால் நீங்கள் எழுந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் சொன்னார்கள். அந்த நேரத்தில் கூட பெருமானார் மார்க்க சட்டத்தை விளக்கினார்கள் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாவதற்கு முன்னால் இன்னும் பதினேழே வக்துக்கள் தொழுகை மட்டும்தான் நிற்கிறது. பெருமானாரால் முடியவில்லை, மயங்குகிறார்கள், தெளிவு பெறுகிறார்கள். பெருமானார் ஒரு நாள் பெருமானார் மயங்கிவிட்டு தெளிவு பெறுகிறார்கள். தெளிவு பெற்றுவிட்டு ஐஷா அம்மாரிடத்தில் கேட்கிறார்கள், அம்மா ஐஷா, தொழுகையின் நிலை என்ன அம்மா ஐஷா என்று கேட்கிறார்கள். ஐஷா அலி அல்லாஹ் சொன்னார்கள், நபியே நாயகமே, தோழர்கள் உங்களை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறார்கள் நாயகமே என்று சொல்கிறார்கள். பெருமானார் குளிக்கிறார்கள், மீண்டும் மயங்குகிறார்கள், மீண்டும் தெளிவு பெறுகிறார்கள், மீண்டும் கேட்கிறார்கள், தொழுகை நிலை என்ன அம்மா ஐஷா, தோழர்கள் உங்களை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறார்கள் நாயகமே என்று சொல்கிறார்கள். மீண்டும் மயங்குகிறார்கள், மீண்டும் தெளிவு பெறுகிறார்கள். அப்பொழுது சொன்னார்கள், அபூபக்கர் அவர்களை அழையுங்கள் என்று சொன்னார்கள். ஐஷா அலி அல்லாஹ் சொன்னார்கள், நபியே நாயகமே, என் தந்தைக்கு மனமில்லை நாயகமே, என் தந்தைக்கு தைரியம் இல்லை நாயகமே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு தொழ வைக்கட்டும் நாயகமே என்று சொன்னார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் மீண்டும் சொன்னார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அழையுங்கள். ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹப்ஸா நாயகி இடத்திலே சென்று, என் தந்தைக்கு மனமில்லை, உங்கள் தந்தையை தொலை வைக்க சொல்லுங்கள், வீரன் உமர் என்று சொல்கிறார்கள். ஹப்ஸா ரலியல்லாஹு அவர்களும் ரசூலுல்லாஹ் இடத்திலே சென்று, நபியே நாயகமே, என் தந்தை தொலை வைக்கட்டும் நாயகமே என்று சொல்கிறார்கள். பெருமானார் கடிந்து, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் உபதேசம் செய்த பெண்களாக நீங்கள் இருக்க வேண்டும், அபூபக்கரை அழையுங்கள் என்று சொல்கிறார்கள். அபூபக்கர் நாயகர் வீட்டுக்குள்ளே வருகிறார்கள். வீட்டுக்குள்ளே வந்து ரசூலுல்லாஹ் அபூபக்கர் நாயகத்தை பார்த்து, நீங்கள் தொலை வையுங்கள் என்று சொல்கிறார்கள். அபூபக்கர் நாயகமும் நடுநடுக்கத்தோடு அழுகையோடு பெருமானார் நின்று தொலை வைத்த இடத்திலே போய் நின்று தொலை வைக்கிறார்கள். தொழுகை சீராக நடக்கிறது. பெருமானார் திரை விளக்கை பார்க்கிறார்கள். தொழுகை சீராக நடந்து கொண்டிருக்கிறது. பெருமானார் மீண்டும் மயங்குகிறார்கள். பெருமானார் வஃபாத் ஆவதற்கு இன்னும் மூன்றே நாட்களே தான் இருக்கிறது. பெருமானார் உடல் ஆரோக்கியம் இருப்பது போல் தெரிகிறது. அதனால் பெருமானார் ஆழ்துணையோடு தொழுகைக்கு செல்கிறார்கள். உடன் ஃபழ்ல் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு உடல் செல்கிறார்கள். பெருமானார் கால்கள் எல்லாம் பெருமானார் நடக்க முடியவில்லை. கால்கள் எல்லாம் கீழே திரைய திரைய ரத்த சூடுகளாக இருக்கிறது பெருமானார். ஆனால் அந்த நேரத்தில் கூட பெருமானார் ஒரு நேரம் தொழுகை விடவில்லை. பெருமானார் இறுதி நேரத்தில் தொழுகை நமக்கு கொடுத்த பரிசு. இன்றைக்கு யாராவது ஒரு குரல் எழுப்பியிருக்கிறோமா? இறுதி நேரம் வரை நான் தொழுகை விட மாட்டேன்னு. பெருமான் இந்த சமுதாயத்தை கா காப்பதற்காக பட்ட பாடு என்ன தெரியுமா? பெருமானார் தொழுகைக்கு செல்கிறார்கள். பெருமானார் வருவதை பார்த்து அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் கொஞ்சம் கீழே இறங்கி நின்று கொள்கிறார்கள். பெருமானார் அமர்கிறார்கள். பெருமானார் தொழ வைக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் முகப்பிராக நின்று பெருமானாருக்கு தக்பீர்களை எடுத்து உரைக்கிறார்கள். பெருமாள் தொழுகை முடிகிறது. பெருமானார் மிம்பரிலேயே ஏறி அமர்ந்து சஹாபாக்களுக்கு உப ஒரு உபதேசம் நடத்துகிறார்கள். நான் உங்களுக்கு ஏதேனும் பொருளாதார கடன் பெற்றிருக்கிறேனா என்று கேட்கிற பொழுது ஒரு சஹாபி எழுந்திருத்து சொன்னார்கள், நபியே நாயகமே, நீங்கள் எனக்கு மூன்று திர்ஹம் கொடுக்க வேண்டிய இருக்கு நாயகமே என்று கேட்கிற பொழுது ரசூல்லா எப்பொழுது என்று கேட்டார்கள். அப்பொழுது அந்த சஹாபி நினைவூட்டுகிறார்கள், ஒரு நாள் ஒரு யாசகர் கேட்கும் போது உங்களிடத்தில் இல்லை நாயகமே, அதனால் என்னிடத்தில் நீங்கள் கொடுக்க சொன்னீர்கள் நாயகமே என்று சொன்னார்கள். பெருமானாரும் இப்னு அப்பாஸ் அவர்களை பார்த்து, நீங்கள் அந்த மூன்று திர்ஹத்தை கொடுத்து விடுங்கள், நான் கடனாளியாக இல்லாமல் வஃபாத்தாக விரும்புகிறேன் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து ஒரு சஹாபி எழுந்திருத்தார்கள். எழுந்திருத்து, நபியே நாயகமே, நான் கல்லஞ்சக்காரனாக இருக்கிறேன் நாயகமே, என் கல்லஞ்சத்தை போக்க நீங்கள் தான் நாயகமே அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். பெருமானாரும் அந்த சஹாபிக்காக துஆ செய்கிறார்கள். அடுத்ததாக உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு எந்திரிக்கிறார்கள். எழுந்திருத்து, நபியே நாயகமே, ஒரு நாள் நீங்கள் என் வயிற்றிலே குட்டினீர்கள் நாயகமே என்று சொல்கிறார்கள். தள்ளாத வயதில் முடியாத நிலையில் ஆழ்துணையோடு பெருமானார் தனி அறைக்கு உக்காஷா ரலியல்லாஹு அவர்களை அழைத்து செல்கிறார்கள். அப்பொழுது சொன்னார்கள், நான் உங்களை எப்படி பழி வாங்கினேனோ அதே மாதிரி என்னை நீங்கள் பழி வாங்கிக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் உக்காஷா ரலியல்லாஹு பார்த்து சொல்கிறார்கள். உக்காஷா ரலியல்லாஹு சொன்னார்கள், நபியே நாயகமே, நீங்கள் என்னை அடிக்கும் போது என் மேனியில் ஆடை இல்லை நாயகமே என்று சொன்னார்கள். பெருமானாரால் முடியவில்லை, ஆழ்துணையோடு ஆடையை கழட்டுகிறார்கள். அப்பொழுது உக்காஷா ரலியல்லாஹு என்ன தெரியுமா பண்ணார்கள்? பெருமானார் நபித்துவை முத்திரையில் முத்தத்தை பதித்தார்கள். சொன்னார்கள், நபியே நாயகமே, எனக்கு வேறு வழி தெரியவில்லை நாயகமே, அல்லாஹ் எனக்கு வேதனை கொடுக்காமல் இருப்பதற்காக தான் நாயகமே நான் இப்படி செய்தேன் என்று சொன்னார்கள். பெருமானார் சொன்னார்கள், அல்லாஹ் உனக்கு வேதனை கொடுக்க மாட்டான் உக்காஷா என்று சொல்லிவிட்டு பெருமானார் மீண்டும் உபதேசம் செய்ய சென்றார்கள். அஸ்ஸலா, நீங்கள் ஒருபோதும் தொழுகை விட்டு விடாங்கள். தொழுகை தொழுகை இருக்கிறவர்கள் சமுதாயம் நிம்மதியாக இருக்கும், நீங்கள் ஒருபோதும் தொழுகை விட்டு விடாதீர்கள் என்று பெருமானார் சொன்னார்கள். அன்னிசா அலைக்கும் பின்னிசா, பெரும் பெண் ஒரு ரிவாயத்தில் எழுதுகிறார்கள், பெண்களுடைய விஷயத்தில் நீங்கள் கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள், பெண்களை அடிமைப்படுத்தி வாழாதீர்கள், பெண்களுடைய விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். இத்தகுல்லா, நீங்கள் இறைவனை அஞ்சி வாழுங்கள், தக்வா தான் உங்கள் ஈடேற்றத்தையும் வெற்றியும் தரும், நீங்கள் இறைவனை அஞ்சி வாழுங்கள் என்று உபதேசம் நடத்திவிட்டு பெருமானார் வீட்டுக்கு செல்கிறார்கள். வீட்டுக்கு சென்ற பெருமானார் சஹாபிகளிடம் சொன்னார்கள், நீங்கள் எல்லாம் ஒரு காகிதத்தை எடுத்து வாருங்கள், நான் கியாமத் நாள் வரை என்ன நடக்கும் என்பதை சொல்கிறேன் என்று சொன்னார்கள். சஹாபிகள் எல்லாம் காகிதத்தை எடுத்து வருகிறார்கள். அப்பொழுது சஹாபிகளுக்குள்ள கருத்து வேற்றுமை நடைபெறுகிறது. உமர் ரலியல்லாஹு போன்ற சஹாபிகள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இப்பொழுது முடியவில்லை, ஏன்? அதான் ரசூலுல்லாஹுடைய குர்ஆன்களும் ஹதீஸ்களும் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அபூ ஹுரைரா போன்ற ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்லாம் பெருமானார் கியாமத் நாளே நடக்கும் சொல்கிறார்கள், எழுதி வாங்கிக் கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் பெருமானார் கடிந்து அனைவரும் என்று சென்று விடுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். பொதுவாக கருத்து வேற்றுமையால் நிறைய இழந்து விட்டோம். பெருமானார் லைலத்துல் கத்ரை சொல்ல வரும்போது அதையும் கருத்து வேற்றுமையால் இழந்து விட்டோம். இப்பொழுது கியாமத் நாள் வரை நடக்கும் என்று சொல்ல சொல்ல வந்தார்கள், அதையும் கருத்து வேற்றுமையால் இழந்து விட்டோம். அர் ரஜியா குல்லர் ரஜியா என்று தன்னுடைய நிலைமையும் தன்னுடைய சமுதாயத்துடைய நிலைமையும் எண்ணி கவலைப்படுகிறார்கள்.
ஃபழ்ல் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாரை பார்ப்பதற்காக ஃபாத்திமா நாயகம் வீட்டுக்கே வருகிறார்கள். ஒரு பெருமானாருக்கு ஒரு பழக்கம் உண்டு. ஃபாத்திமா அவர்கள் வீட்டிற்கு வந்தால் பெருமானார் எழுந்து நிற்பார்கள். பெருமானாரால் முடியவில்லை. பெருமானார் எழ முற்படுகிறார்கள், பெருமானாரால் முடியவில்லை. ஃபாத்திமா அவர்கள் பெருமானாரை பார்த்து யாபக்கா யாபக்கா என்று கண்ணீர் விட்டு அழுகிறார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்பொழுது பெருமானார் ஃபாத்திமா ரலியல்லாஹு காதில் ஒன்று சொல்கிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு ஆறுதல் அடைந்தார்கள். பெருமானாரின் வஃபாத்திற்கு பிறகு ஐஷா சித்திகா ரலியல்லாஹு அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு கேட்டார்கள், பெருமானார் உங்கள் காதில் ஏதோ சொன்னார்களே, என்ன சொன்னார்கள் என்று கேட்கிற பொழுது ஃபாத்திமா நாயகம் சொன்னார்களாம், நான் வஃபாத்தான பிறகு நம் குடும்பத்தில் இருந்து என்னை முதல் முதலில் பார்ப்பதற்கு நீதானம்மா பார்க்க வருவாய் என்று சொன்னார்கள் பெருமானார். ஆனால் கூடிய விரைவில் நீயும் வஃபாத்தாகி விடுவாய் அம்மா என்று சொன்னார்கள் பெருமானார். அதனால் நான் ஆறுதல் அடைந்தேன் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு சொன்னார்கள். பெருமானார் வஃபாத் அவருக்கு இன்னும் ஒரே ஒரு நாள் இருக்கிறது. பெருமானார் உடல் ஆரோக்கியம் தெரிவதை போல் தெரிகிறது. பெருமானார் சுபு தொழுகை தயாராகிறார்கள். சுபு தொழுகை தயாராவதை சஃபியா அவர்கள் பார்க்கிறார்கள். பார்க்கிறார்கள், உள்ளே செல்கிறார்கள், மீண்டும் வெளியே வருகிறார்கள், மீண்டும் வந்து பார்க்கிறார்கள், மீண்டும் உள்ளே செல்கிறார்கள், மீண்டும் பார்க்கிறார்கள். பார்க்கிற போது ரசூலுல்லாஹ் சொன்னார்களாம், அம்மா சஃபியா வேண்டாம் அம்மா என்று பெருமானார் சொன்னார்களாம். சஃபியா ரலியல்லாஹு கேட்டார்களாம், என்னாச்சு நாயகமே, ஏன் வேண்டாம் என்று சொல்கிறீர்கள் கேட்கிற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிட்டார்கள் அம்மா சஃபியா என்று சொல்கிறார்கள். என்ன சொன்னார்கள் என்று கேட்கும் பொழுது பெருமானார் சொன்னார்களாம், சஃபியா ரலியல்லாஹு அவர்கள் உங்களை நீங்கள் வேதனைப்படுவதை பார்த்துவிட்டு உள்ளே சென்று இரண்டு ரக்காத் தொழுதுவிட்டு அந்த நபிக்கு வேதனை வேண்டாம், எனக்கு அந்த வேதனை கொடுத்து விடுறாயா அல்லாஹ் என்று துவா செய்கிறார்கள் நாயகமே என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிட்டார்கள். சஃபியா ரலியல்லாஹு அவர்கள் மீண்டும் பார்க்கிறார்கள், மீண்டும் உள்ளே செல்கிறார்கள், மீண்டும் வெளியே வரும்பொழுது பெருமானார் சொன்னார்கள், அம்மா சஃபியா, நான் அல்லாஹ்விடம் என்ன துவா கேட்கிறேன் என்பது தெரியுமா? இந்த உலகத்தில் உள்ள முஃமின்களுக்கு வேதனை வேண்டாம் யா அல்லாஹ், என் உம்மத்தார்கள் சக்கராத்துடைய வேதனை வேண்டாம் யா அல்லாஹ், எனக்கு கொடுத்து விடுறா யா அல்லாஹ் என்று நான் துவா செய்து கொள்கிறேன். பெருமானாரும் ஆழ்துணையோடு சுபு தொழுகை செல்கிறார்கள். சுபு தொழுகை முடித்துவிட்டு வீட்டிற்கும் வரும் வழியில் ஃபழ்ல் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு இடத்திலே கேட்டார்கள், நாயகத்தின் நிலை என்ன என்று கேட்கிற பொழுது அலி ரலியல்லாஹு சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் இப்பொழுதுதான் நிம்மதியாக இருக்கிறார்கள், நாயகம் இப்பொழுதுதான் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று சொல்கிற பொழுது ஃபழ்ல் அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், இல்லை இல்லை, அணைகிற நெருப்பு பிரகாசமாக எரியும், அலியே ரசூலுல்லாஹ் என்று வஃபாத்தாக போகிறார்கள் அலியே என்று சொல்கிற பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு வார்த்தையை கேட்க முடியவில்லை. அலி ரலியல்லாஹு கதறுகிறார்கள், அலி ரலியல்லாஹு வார்த்தையை கேட்க முடியவில்லை. பெருமானார் வீட்டிற்கு செல்கிறார்கள். வீட்டிற்கு சென்று ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா மடியிலே படுக்கிறார்கள். படுத்துவிட்டு பெருமானாரால் முடியவில்லை. பெருமானார் காய்ச்சல் அதிகரிக்கிறது. ஐஷா ரலியல்லாஹு அவர்கள் ஓதி ஓதி பெருமானார்களுக்கு ஊதுகிறார்கள். அருகில் இருக்க தண்ணீரை பெருமானார் பார்க்கிறார்கள். தண்ணீரில் ஓதி பெருமானார் முகத்திலே தடவுகிறார்கள். தூரத்தில் ஐஷா ரலியல்லாஹு சகோதரர் மிஸ்வாக் செய்வதை பார்க்கிறார்கள் பெருமானார். அந்த மிஸ்வாக் குச்சியை வாங்கி மென்மையாக்கி பெருமானார் பற்களில் மிஸ்வாக் செய்கிறார்கள் ஐஷா சித்திகா ரலியல்லாஹு அவர்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். பெருமானார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், மலக்குல் மௌத் வந்திருக்கிறார் யா ரசூலுல்லாஹ். அவர் இதுவரையும் யாரிடமும் அனுமதி கேட்டதில்லை யா ரசூலுல்லாஹ், உங்களிடம் அனுமதி கேட்கிறார் யா ரசூலுல்லாஹ், உங்கள் உயிரை எடுக்கலாமா வேண்டாமா யா ரசூலல்லாஹ் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிற பொழுது அப்பொழுது சொன்னார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அது மட்டுமல்லாமல் உடன் ஒரு மலக்கு வந்திருக்கிறார் யா ரசூலல்லாஹ், அவர் பெயர் இஸ்மாயில், அவர் படைக்கப்பட்டதிலிருந்தே உங்களை பார்க்கணும் பார்க்கணும் என்று ஆசைப்பட்ட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்போது அனுமதி கொடுத்திருக்கிறான் யா ரசூலல்லாஹ். இஸ்மாயிலும் உள்ளே வருகிறார்கள். உள்ளே வந்து பெருமானாரை பார்க்கிறார்கள், அழுகிறார்கள். பெருமானிடம் சொன்னார்கள், நபியே நாயகமே, வாழ்ந்த காலமெல்லாம் உங்களை பார்க்காமல் இறுதி நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறான் நாயகமே என்று சொல்கிறார்கள். பெருமானாரும் அனுமதி கொடுக்கிறார்கள். அல்லாஹும்ம யா அல்லாஹும்ம ரப்பிக்கல் அலா, அல்லாஹும்ம ரப்பிக்கல் அலா என்று பெருமானார் சொன்னார்கள். அல்லாஹ் மத்தியனி யா உம்மத்தி, அல்லாஹ் மத்தியனி யா உம்மத்தி என்று பெருமானார் சொல்லிவிட்டு அப்படியே ஆயிஷா சித்திகா அவர்கள் மடியிலே சாய்கிறார்கள். நாம் இறுதி மூச்சு இருக்கிற வரை பெருமானாரின் மீது அதிக அதிகமாக சலவாத்துகளும் அதிக அதிகமாக குர்ஆன்கள் ஓதுவோமாக. வாஹிர தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். சிறப்புரை எப்பொழுதும் இறுதியில் இருக்கும், இப்பொழுது துவக்கத்தில் வைக்கப்பட்டு விட்டது. அல்லாஹ் அந்த மாணவனுடைய வாழ்க்கையிலும் அவருடைய இல்மிலும் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக.